வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தீயணைப்பு துறையினருக்கு அதிநவீன உபகரணங்களை மீட்பு பணிக்காக மாவட்ட ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்ட தீயணைப்பு மீட்புக் குழுவிற்கு தஞ்சை மாவட்ட ஆட்சியர் மீட்பு பணிகளுக்காக ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் புதிய உபகரணங்களை தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் குமார் அவர்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்வு தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. மேட்டூர் மற்றும் கல்லணையில் பாசனத்திற்காக நீர் திறந்துவிட்ட நிலையில் காவிரி ஆற்றில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கில் கால்நடைகள் மற்றும் மனிதர்கள் சிக்கி கொல்லும் வாய்ப்பு உள்ளதால் அவர்களை விரைந்து மீட்க தஞ்சை மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினரிடம் மாவட்ட ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் பைப்பர் படகு மற்றும் நவீன ரக உபகரணங்களை வழங்கியுள்ளார். ஆற்றில் வெள்ளப்பெருக்கு குறித்து எச்சரிக்கை செய்தியை விடுத்த மாவட்ட ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் இந்த உபகரணங்கள் திருக்காட்டுப்பள்ளி தீயணைப்பு நிலையத்தில் வைக்கப்படும் என குறிப்பிட்டார். தமிழகத்தில் முதல் முறையாக ரப்பர் படகுகளுக்கு பதிலாக பைப்பர் படகு வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ நம்ம ஊர் மக்கள் இன்னுமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஆண்டு நம்ம ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட் தேவை அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட கேட்டிருந்தோம். ரப்பர் போட்டுக்கு பதிலாக ஃபைபர் போட் கொடுத்தா பெட்டராக இருக்கும், because அது நிறைய இடங்களில் பஞ்சர் ஆகிடுது முள்ளுலலாம் மாட்டி அப்படின்னாங்க. ஸோ இந்த ஆண்டு முதல் முறையாக அவங்களுக்கு வந்து அவங்க கேட்ட அந்த ஃபைபர் போட்டும் ஆப்தமித்ரா ஃபண்ட்ஸில் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். சென்ற ஆண்டு வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் 142 பேர் வந்து தண்ணியில் மூழ்கி இறந்துருக்காங்க. 36 பேர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க உயிரோட. இந்த ஆண்டு அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தண்ணி திறந்த நாள்லேருந்து நம்ம வந்து எச்சரிக்கைகளை பேப்பரில் வந்து கொடுத்துட்ருக்கோம். இல்லை எல்லாத்துலேயுமே நம்ம வந்து அந்த வார்னிங் சைன்ஸையுமே வச்சிட்ருக்கோம். மக்களுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, விளையாட்டுக்காகவோ இல்லை செல்ஃபி எடுக்கிறன்றதுக்காக குளிக்கிறேங்கிறதுக்காகலாம் தேவையில்லாத இடத்துல போயிட்டு அதை வந்து நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. இப்போது அதுக்குள்ளவே 3 பேர் வந்து இது வரைக்கும் இறந்துருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து திருச்சியில் இறந்து அவருடைய உடல் வந்து இங்கே கண்டறியப்பட்டது. நம்மளுடைய ஃபயர் டிபார்ட்மெண்ட் தான் ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. ஸோ தஞ்சாவூர் மக்கள் தண்ணி திறந்ததில் இருக்கக்கூடிய சந்தோஷம், விவசாயிகளுக்கு இருக்கிற சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சேஃப்டி ஆஸ்பெக்டில் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், உயிர்களை பாதுகாத்து வைக்கணும் அப்படின்னு.
இப்போ சுற்றுலாத்தலங்கள் வந்து நம்ம தகவல் பலகை வச்சுருக்கோம். இருந்தாலும் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து.
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா நம்ம இப்போது L&O மீட்டிங்கில் அந்த ரெவ்யூ வச்சுருக்கோம். எந்தெந்த இடங்கள்ல அதிகமான டெத்து வந்து லாஸ்ட் டைம் ட்ரௌனிங் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ரெவ்யூ இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி அவங்க ஒரு 10க்கும் மேற்பட்ட இடத்த ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல அவங்க பேனர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதையும் தாண்டி ஃபயர் ஸ்டேஷன் வைஸ் லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணி அங்கே இன்னும் அடிஷ்னல் மெஷர்ஸ் எல்லாம் என்ன எடுத்து நடத்தி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பூண்டி மாதா கோயில் பொதுவாக வேளாங்கண்ணி போயிட்டு அடுத்த புண்ணிய ஸ்தலமான பூண்டி மாதா கோயிலுக்கு வராங்க. தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் சென்ற ஆண்டு ஒரு கஷ்டமான சம்பவம் நேரிட்டு சிலர் இளைஞர்கள் சிலர் வந்து அங்கே மூழ்கி இறந்தாங்க. அவங்க சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ஆழமாக இருக்கு போகாதீங்கன்னு சொன்ன பிறகும் அவங்க வந்து அந்த தண்ணியில் இறங்கி குளிக்க போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இடங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி லோக்கல்ஸ் எல்லாரையுமே நம்ம வந்து அலர்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அந்த லோக்கல்ஸ்க்கு வந்து சொல்கிறத வரக்கூடியவங்க வந்து ஃபஸ்ட்டு கேட்கணும். அது இல்லாமல் நம்ம ஆப்தமித்ரா செப்பரேட்டாக ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம். Fire department team, police team எல்லாருமே பொதுவாக ரெடியாக இருக்காங்க. வரக்கூடிய விசிட்டர்ஸ், ஏன்னா அந்த லோக்கல்ஸ்க்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். விசிட்டர்ஸ் வரவங்க இன்னும் இந்த லோக்கல்ஸ் சொல்கிறதையும் நம்ம போலீஸ், நம்ம மாவட்ட நிர்வாகம் சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்டு, காது கொடுத்து கேட்டு அவங்க வந்து நடந்து தங்களுடைய உயிரையும் காப்பாற்றிக்கணும். ஒருத்தர் இறங்குறாங்கன்னு பார்த்து இன்னொருத்தவங்களும் தெரியாமல் சரி ஆழம் இல்லைன்னு நினச்சிட்டு இறங்குறாங்க. அந்த மாதிரி அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காமல் நம்ம வந்து இந்த ஆண்டு பெட்டராக பார்த்துக்கணும். உயிரிழப்பு இல்லாமல் நம்ம மாவட்டத்தில் அந்த ஒரு இது இருக்கு.
இது தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் ஃபஸ்ட்டு
மேடம், எவ்வளோ காஸ்ட்டு, என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கியிருக்கு மேடம்?
மொத்தமாக கிட்டத்தட்ட 20 லட்சம் ஆயிருக்குங்க. அதில் வந்து முக்கியமாக இது வரைக்கும் வாங்காத பொருளாக அப்படின்னு சொன்னால் இந்த ஃபைபர் போட்டு. ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி இன்ஸ்பெக்ஷன் பார்த்தப்ப கூட அந்த எங்கெல்லாம் இந்த ரப்பர் போட் இருந்ததோ அது அந்த முள்ளு குத்தி ஓட்டை ஆகிடுதுங்க. நம்ம ஊரில் வந்து காவிரி, கொள்ளிடம் இங்கெல்லாம் போட்டை இறக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு இந்த மாதிரி பஞ்சர் ஆகிடுச்சுன்னா ரெஸ்கியூ டீம் வந்து வெளியில் வர மாதிரி ஆகுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபைபர் போட் இது ஃபுல் மரைன் ஸ்பெசிஃபிகேஷன் ப்ராப்பரான ஹை குவாலிட்டியாக அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு அவங்களுக்கு எது ஹெல்ப் பண்ணுமோ அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸை நம்ம வாங்கி கொடுத்தோம்.
ஸ்டேட்லேயே ஃபஸ்ட்டாக மேடம் இது நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்.
டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே.
இந்த fibre boat according to them இதுதான் ஸ்டேட்ல முதல் முறையாக வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இப்போ இந்த போட்டானது திருக்காட்டுப்பள்ளியில் நம்ம ஸ்டேஷன் பண்ணுறோம். அதுதான் நம்மளோட மேஜர் ஹாட்ஸ்பாட் மாதிரி இருக்குது இந்த ஆக்டிவிட்டிக்கு. மற்ற இடங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம பீப்புளை வந்து ட்ரெயின் பண்ணுறோம் இதை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு. இது இல்லாமல் நம்ம ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் அவங்ககிட்ட இருக்க போட்டையும் நம்ம அந்த ஏரியாஸில் யூஸ் பண்ணுறோம். பட் இது வந்து இப்போதைக்கு திருக்காட்டுப்பள்ளியில் இமீடியட் பிளான் வந்து அங்கே ஸ்டேஷன் பண்ணுறோம்.
G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.